நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஏழிலிருந்து பத்து முடிய. எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது. நான் இருமாப்படையாதிருக்கவே இவ்வாறு நடக்கிறது. அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றிதான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். சிந்தனை. பவுலின் உடலில் தைத்த முள். உடலில் தைத்த முள் என்பது கடவுளுக்கு தெரிந்து அலகையால் பவுலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு துன்பம். அது எப்படிப்பட்டது என்பதை நாம் குறிப்பிட்டு சொல்வது கடினம். எனினும் தம் நாவன்மையற்ற நிலையையே பவுல் உடலில் தைத்த முள்ளாக கருதியதாக அறிஞர் பலர் எண்ணுகின்றனர். கடவுளிடம் மன்றாடி அதிலிருந்து மீள முடியும் என்பது பவுலின் நம்பிக்கை. கடவுளின் திட்டங்களை முறியடிக்க அலகை கடுமையாக உழைக்கிறது என்பதை அவர் அறிவார். யோபுவைப் போல பவுல் கடவுளுக்கு ஏற்புடையவராயிருந்தார். எனவே அவரை வருத்த அலகை அலைகிறது. அதை தோற்கடிக்க அவர் கடவுளோடு உழைக்கிறார். அது மட்டுமல்ல, பவுல் கடவுளோடு இணைந்தே வாழ்வதால் இருமாப்பு அடைந்து விடாமல் இருக்க கடவுள் இந்த முள் மூலம் அவரை பாதுகாக்கிறார். இதனால் இந்த முள் இறையருளின் செயல்பாடாகிறது. துடிப்பான பவுலின் நற்செய்தி பணிக்கு எந்த துன்பமும் தடையாக முடியாது. எனவே நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து அவரில் நாம் நிலைத்து வாழ்வோம். அப்பொழுது எப்படிப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இன்னல்களும் வேதனைகளும் நமக்கு தடையாக இருக்க முடியாது. மாறாக நம் ஆண்டவரின் ஆசீர்வாதம் நம்மில் நிலைக்கும். ஆமேன்.